ஒரு வீட்டில் பெண்கள் பாதிக்கப்படுவதற்கு வாஸ்து காரணமா? Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது பெண் அப்படிங்கிறவங்க போற்றுதலுக்கு உரியவங்க. அவள் அமைதியாகவும் நேர்மையாகவும் இருந்தால் மட்டும்தான் ஆண்கள்னால மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட முடியுங்க. உதாரணமாக ஒரு வீட்டில் உள்ள பெண் எதிர்மறை எண்ணங்களுடனே இல்லைன்னா வந்து தற்கொலைக்கு முயற்சித்தல் இந்த மாதிரி விபத்து ஏற்படுமேயானால் அந்த வீட்டில் நிச்சயமாக தென்கிழக்கிலும் வடகிழக்கிலும் தவறு செய்திருப்பாங்க. வடமேற்கில் கட் போன்ற அமைப்பு, கழிவறையின் மேல் பரணை போன்ற அமைப்புகள், தென்கிழக்கில் செப்டி டேங்க் இல்லைன்னா போர் போன்ற அமைப்புகள் இருப்பின் அந்த வீட்டில் பெண்கள் நிச்சயமாக எதிர்மறையான எண்ணங்களோட இருப்பாங்க. அவங்களுக்கு குடல் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு வீட்டில் பெண் தன்னம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே ஒரு ஆனால் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும்.
அதனால்தான் நமது முன்னோர்கள் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் நிச்சயமாக இருப்பாள் என்று கூறுவார்கள். அது தாயாக இருந்தாலும் சரி அல்லது மனைவியாக இருந்தாலும் சரி, மகள், தங்கை போன்ற உறவுகளாக இருந்தாலும் சரி. ஆகையினால நல்ல வாஸ்து நிபுணர்களை அணுகி உங்கள் வீட்டின் குறைகளை சரி செய்வது நல்லதுங்க.